நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மக்களவையில் நூறு நாள் வேலைவாய்ப்பு தற்போது கிராமங்களில் மிகவும் குறைந்துள்ளதாக கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி சபாநாயகரிடம் முறையிட்டார். எம். பி. ஜோதிமணி கரூர் பாராளுமன்ற உறுப்பினராக கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து வகித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து இன்று நாடாளுமன்ற மக்களவையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டமான நூறு நாள் வேலை ஒன்றிய அரசால் நிதி ஒதுக்கீடு தொடர்ந்து கடுமையாக குறைக்கப்படுவது மற்றும் நான்கு மாதங்களுக்கு மேலாக ஊதியம் வழங்கப்படாததை சுட்டிக்காட்டி உடனடியாக நிலுவையில் உள்ள ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று சபாநாயகரிடம் முறையிட்டார். மேலும் நூறு நாட்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் நாடு முழுவதும் ரூபாய் இருபத்தி மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறு கோடி, தமிழ்நாட்டிற்கு மட்டும் ரூபாய் இரண்டாயிரத்து எழுபத்தி எட்டு கோடி வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது எனவும், அதுமட்டுமல்லாமல் கிராமப்புற ஏழை மக்களை வறுமையின் கோரப்பிடியில் இருந்து காப்பாற்றிய இத்திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு வருவது வேதனையாக உள்ளது என ஜோதிமணி எம். பி. நாடாளுமன்ற மக்களவையில் தெரிவித்தார். News twenty one Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.